கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பெருந்துறை போகிற வழியில் கொளப்பலூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை தாண்டி சிறுவலூர் போகிற வழியில் ரைட் சைடில் வந்து ஒரு மீன் கடை இருக்கும். எப்பவுமே வந்து அங்கே தோசைக்கல்லில் மீன்லாம் ரோஸ்ட் பண்ணி தருவாங்க. சாப்பாடு, பச்சை புளி ரசம், சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே கிடைக்கும். இந்த தடவை வந்து எங்கள் அந்த வழியாக போகிறப்ப எங்கள் கண்ணில் பட்டது வந்து நண்டு மீன் ப்ளஸ் நண்டு மசாலாலாம் தடவி வச்சுருந்தாங்க. சரி என்னன்னு கேட்குறப்ப வந்து நண்டு சில்லி போட்டு தரேன் அப்படின்னாங்க. சரி ரெகுலராக வந்து அந்த கடையில் மீன் சாப்பிடுவோம். சரி இந்த தடவை ஒரு நண்டு சில்லி ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு நண்டு சில்லி ப்ளஸ் கூடுதலாக வந்து 2 மீன் ரோஸ்ட்டும் போட சொன்னோம். நல்லா எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா நண்டு வந்து நல்லா அப்படியே எண்ணெயில் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா பொரித்து கொடுக்குறாங்க. எப்பவுமே அவங்க கடையில் வந்து அந்த மீன் ரோஸ்ட்லாம் வந்து சாப்பிடுவதற்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க அந்த மசாலா தடவுனது வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். சரி இந்த தடவை வந்து புதுசாக வந்து அவங்க நண்டு சில்லி போட்டு தரேன்னு சொல்லுறது ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான் நண்டு சில்லி ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம். நல்லா சூடாக போட்டு கொடுத்தாங்க. இந்த நண்டு சில்லி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுவதற்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த குளிர்காலங்களுக்கு இந்த மாதிரி நண்டு சூப்பெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பெருந்துறை போகிற வழியில் அந்த சைடு போகிற வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் அந்த கடையில் வந்து இந்த நண்டு சில்லி ட்ரை பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தான் சாப்பிட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம்.